வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு மினி டிராக்டருக்கு பயன்படும் பார் கலப்பை விற்பனைக்கு வந்துள்ளது. இம்ப்ளிமெண்ட்டோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த பார் கலப்பையை பொறுத்தளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் பார் கலப்பை. இதோட அதிகபட்ச அகலம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு அடி வரைக்கும் அகலப்படுத்திக்கலாம். இதை பொறுத்தளவுக்கு மூணு கொத்து உள்ள பார் கலப்பை. இந்த பார் கலப்பை பொறுத்தளவுக்கு ஸ்லைடிங் டைப்பு. அதனால் ஈஸியாக உங்களுக்கு போல்ட்டை நகர்த்தி போட்டு உங்களுக்கு கலப்பையோட அகலத்தை அகலமும் பண்ணிக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். இந்த பார் கலப்பை பொறுத்தளவுக்கு பெரிதாக பயன்படுத்தவே இல்லை, புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த பார் கலப்பை பயன்படுத்த மினி டிராக்டரோட பவர் பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது ஹெச்பியிலிருந்து அதுக்கு மேலே இருக்கிற மினி டிராக்டருக்கு இது கரெக்டாக பயன்படும். கலப்பையோட கொழுவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா பெரிதாக பயன்படுத்தவே இல்லை, புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த பார் கலப்பை இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த பார் கலப்பையோட கேட்கும் விலை இருபத்தி மூணாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே நீங்கள் புதிய கலப்பை இன்றைக்கி எடுத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரரூவா வருது. இதுவும் புதிய கலப்பை கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூவா விலையும் வந்து மிச்சமாகுது குறைச்சி வாங்கும்போது. அதே வேலையை தான் இதுவும் செய்ய போகுது. இந்த ஸ்லைடிங் டைப் பார் கலப்பை வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.